திருமதி சிங்கத்தமிழச்சி, காவல்துறையில மூணு பிரிவாக பிரித்து வச்சிருக்கிறாங்க இந்த மாதிரி. ஆனால் காவல்துறையை பார்த்து மக்களுக்கு பயம் இல்லை, மக்கள் காவல்துறையை பார்த்து குற்றவாளிகளுக்கு பயம் இல்லை அப்படின்றதையும் சொல்றாங்க. காவலர்களுக்கு பாதுகாப்பே இல்லாத நிலை தான் தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டு வருது. நீங்க என்ன சொல்றீங்க?
காவலருக்கு அந்த மக்களுக்கு வந்து காவலர்களை பார்த்து ஏன் பயப்படணும்? ஒன்று, அவங்க நம்மளை பாதுகாக்கிற அரசு அதிகாரிகள், நம்ம பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஃபர்ஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லை, கண்டிப்பாக குற்றவாளிகள் பயப்படணும்.
குற்றவாளிகள் பயப்படணும் இல்லையா?
ஃபர்ஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா போலீஸை பார்த்தாலே அங்கே போலீஸ் வருதுன்ற அந்த காலங்கள் மாறி இன்னைக்கு சட்டத்தை இன்னைக்கு மக்களே எதிர்த்து கேட்குற, அவங்கள எதிர்த்து கேட்குற அளவுக்கு வந்துட்டாங்க. சார் சொன்ன மாதிரி வந்து 5 வருடத்திற்கு ஒரு முறை அவங்களுடைய ஆட்சிகள் கிடையாது. அவங்க நிரந்தரமாக அவங்க வந்து அரசு துறையில் அவங்க நிரந்தரமாக பணியாற்றக்கூடியவங்க. இன்றைக்கு முழுமையாகவே உண்மையாகவே காவல்துறையில்
இல்ல, அவங்க நிரந்தரமா இருந்தாலும் தலைமை எப்படி இருக்கிறாங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி தானே கீழே இருக்கிறவங்க வேலை பார்ப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் வரேன். அதுதான் தலைமை எப்படி இருக்காங்களோ அந்த பிரகாரம் தான் வருவாங்க. அதுக்காக தலைமை வந்து ஒரு குற்றத்தை செய்யின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க. அவர் வந்து ஐயா அதிமுகவில் இருக்கிறதுனால அதுக்கு ஆதரவாக அவங்க ஐயா அவங்க பேசியிருக்காங்க, அவங்களுடைய கருத்தை அவங்க வச்சுருக்காங்க. இப்போ உண்மையாலுமே காவலர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இப்போ ரீசெண்டாக இப்போ மதுரையில் அவர் இல்லை, காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இன்னைக்கு மட்டும் கிடையாது, காலம் காலமாகவே காவலர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது.
பாதுகாப்பு இல்லைன்றதை நீங்களும் ஒத்துக்கிறீங்க. இல்ல, காலம் காலமா அப்படின்னு சொல்றத எப்படி, என்ன பட்டியல்ல நீங்க சொல்றீங்க?
இவ்வளவு பாதிப்பு இல்லை இல்லை, என்ன பட்டியல்னு கேட்டிங்கன்னா, ஏன் இதே மாதிரி வந்து அதிமுகவுடைய பீரியட்லேயும் எஸ்பி ஒரு பெண்மணி வந்து இறந்துருக்காங்க, மன உளைச்சல்ல இறந்துருக்குறாங்க.
மன உளைச்சல்ல எங்க பாருங்க, நீங்க சொல்றது ஒரு ஏடிஜிபி அவங்க ஆபீஸ்ல அவங்களை எரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னு அவங்களே புகார் சொல்ற அளவுக்கு
மன உளைச்சல் ப்ளஸ் வந்து இல்லை,
கல்பனா
இது வரைக்கும் எந்த ஆட்சியிலையும் நடக்கலையே.
புரியலங்க.
இல்ல, ஒரு ஏடிஜிபி என்னை
ஏடிஜிபி
ம்
எரிச்சு கொல்றதுக்கு முயற்சி பண்ணாங்க, அதனாலதான் என்னோட ரூம்ல வந்து தீ வச்சாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இது வரைக்கும் எந்த ஒரு ஆட்சியிலையும் இப்படி ஒரு காவலர் புகார் சொன்னது இல்லையே.
இல்லை, இதே இப்போ நடக்கிறது வந்து நிறைய குற்றங்கள் அதிகமாயிடுச்சு, அதில் மறுக்கிறதுக்கே கிடையாது. குற்றங்கள் அதிகமாயிடுச்சு. இன்னொன்று, ஒரு காவலர் போய் இப்போ ஒரு செயின் கொள்ளையர்களை போய் பிடிக்க போகிறாங்கன்னா அவன் வந்து ஃப்ரீயாக வருவான்.
இல்ல, இப்ப குற்றங்கள் அதிகமாயிருச்சு அப்படின்னா அப்ப அரசு நிர்வாகம் சரியில்லை அப்படின்றதுனாலதான் குற்றங்கள் அதிகமாயிருச்சு அப்படின்றதானே எடுத்துக்க முடியும்.
நிர்வாகம் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தலாம் அப்படிங்கிறது என்னுடைய.
இல்ல, 4 ஆண்டுகள் ஆயிடுச்சு,
உளவுத்துறை உறங்கிக் கொண்டிருக்கிறது.
எனக்கு சார்
உளவுத்துறை உறங்கிக் கொண்டிருக்கிறது.
இல்லை, உளவுத்துறை உரங்கெல்லாம் இல்லைங்க. அப்படின்னா மக்கள் இன்னைக்கு வந்து இன்னைக்கு பாதுகாப்பாக தானே இருக்கிறாங்க.
எங்க இருக்காங்க
மக்கள்
எல்லாருமே சொல்ல முடியாதே.
பாதுகாப்பா?
பாதுகாப்பா இல்லையே, எங்க பாதுகாப்பா
காலையில பால் வாங்க போக முடியலங்க
நீங்க வந்து கட்சி ரீதியா
இருக்கிறாங்க?
சகோதரி.
பேசாதீங்க, நான் பொதுவா பேசுறேன். நான் மக்களுக்காக நான்
நானும் மக்கள் சார்பா தான் பேசுறேன். பொதுமக்களுக்கு எங்க பாதுகாப்பு இருக்குன்றீங்க?
பாதுகாப்பு எங்க இல்லைன்னு சொல்லுங்க, நான் சொல்றேன்.
ஒரு மணி நேரத்துல ஒரு 8 செயின் பறிப்பு அப்படின்னா அங்க எங்க பாதுகாப்பு இருக்கு?
அவர்களுக்கு நான் என்ன சொல்றேன், காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
அதான் நாங்க சொன்னோம் இந்த ஆட்சியில.
நான் சொன்னது பொதுமக்களுக்கு, நீங்க பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்குன்னீங்க. ஸோ நான் பொதுமக்களுக்கு எங்க பாதுகாப்பு இருக்கு?
இல்ல, காவலர்களுக்கு உண்மையாலுமே சொல்றாங்க, பொதுமக்களுக்கு ஏன் பாதுகாப்பு இல்லைன்றீங்க? இன்னைக்கு அவங்க எல்லாம் வந்து விழிச்சிருக்கவே தான் இன்னைக்கு நம்மெல்லாம் தூங்குறோம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படின்னா வந்து பொதுமக்கள்
இல்ல, பகல்லையே வீட்டை திறந்து போட்டு போக முடியல, பகல்ல ஒரு பெண் குழந்தை தனியா வீட்டுல இருக்க முடியல, யாருக்குமே பகல்லையே பாதுகாப்பு இல்லைன்றப்போ நிம்மதியா நைட்டு வீட்டுல தூங்குறோம்ன்றதை எப்படி ஏத்துக்க முடியும்?
ஈவன் பெண் பெண் இல்ல, ஈவன் பெண் போலீஸுக்குமே அங்க பாதுகாப்பு இல்லைங்க. இது இன்னைக்குன்னு கிடையாது, காலம் ஃபுல்லா இன்னைக்கு நிறைய பேர் வெளியே வந்து சொல்ல முடியாம இருக்கிறாங்க.
அவங்களுக்குன்னு ஒரு அசோசியேஷன் வச்சா கண்டிப்பா அவங்களுக்கு உண்டான பாதுகாப்பு.
இல்ல, இதை நீங்க வந்து பொதுப்படுத்த பாக்குறீங்க. இது வந்து பொதுப்படுத்துறது கிடையாது. திமுக ஆட்சியில தான் காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்ற குற்றச்சாட்டு நிறைய வருது.
அப்படியெல்லாம் என்னால ஏற்றுக்கொள்ள முடியாது. திமுக ஆட்சின்னு குறிப்பிட்டு நம்ம சொல்ல முடியாது. ஏன் பாதுகாப்பா இருக்கிறப்ப ஏன்
இல்ல சார் சொன்ன மாதிரி அப்ப கனிமொழி அவங்க கலந்துக்கிட்ட அந்த ஒரு நிகழ்ச்சியில பெண் காவலர்களுக்கு என்ன நடந்தது அப்படின்றத பார்த்தோம். இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஆட்சியில அப்படி நடந்திருக்கா?
இல்ல பாதுகாப்பு இல்ல அவங்கள மட்டும் ஏன் நம்ம ஃபோக்கஸ்? அவர் வந்து கட்சி ரீதியா பேசுறதுனால அவங்கள மட்டும் ஃபோக்கஸ் பண்றாரு. ஒரு மினிஸ்டர்
இல்ல, காவலர்களுக்கு எங்கெங்க என்ன நடந்தது அப்படின்றதான் சொல்றாங்க.
நடந்த சம்பவங்க அது,
இல்ல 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 நடந்ததாகவே இருக்கட்டுங்க.
கதையில நிஜம் நடந்தது.
குறிப்பிட்டு ஒருத்தரை மட்டுமே நீங்க பார்க்காதீங்க. ஒட்டுமொத்தமா இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பாதுகாப்புன்றது பேசிக்ல இருந்து இந்த ஆட்சி இல்லைங்க, அதிமுக ஆட்சியிலையும் பாதுகாப்பு இல்லை. நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்களையும் எங்க அவங்க அதிகாரிகளாலே அவங்க நசுக்கப்பட்டாங்க. நிறைய பேர் சொல்ல முடியல. அவங்க கருத்துக்களை சொல்றதுக்கு எங்க அதிகாரத்துவம் அங்க இருந்துச்சு, அரசியல்வாதிகளுடைய அழுத்தம் அங்க இருந்துச்சு. அதனால அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
இப்பவுமே பாதுகாப்பு இல்லை.
இதெல்லாம் மறுக்கல, முழுசா மறுக்க.
அப்ப இப்பவும் அதே இருக்கு அப்படின்றீங்களா?
அப்படி ஒரு காலம் கிடையாது. பெண்களுக்கு
இல்ல
அப்ப இந்த ஒரு ஆட்சியில அதை விட அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்ல வர்றீங்களா?
முழு தனி காவல் நிலையம் உருவாக்கி கொடுத்தது எங்க அம்மா புரட்சி தலைவி அம்மா.
சேம் சி ரெண்டு பேருமே ஒரே கேட்டகரியில வைக்கலாம், ஒரே கேட்டகரியில வைக்கலாம். ஆனா குற்றங்கள் குறைவதற்கு இன்னும் முதலமைச்சர் வந்து அதிக அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வாதம்.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன், ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள் ஆகுது. 4 ஆண்டுகள்ல குறைக்க முடியாததை இன்னும் ஒரு ஆண்டுகள்ல குறைச்சிடலாம் அப்படின்றீங்களா?
10 வருஷம் ஆண்டாங்க அதிமுக. 10 வருஷம் அவங்க சொன்ன விஷயங்கள் எதுவும்
10 வருஷம் அவங்க புள்ளி பட்டியலையும் இப்ப திமுக அரசு 4 வருஷம் புள்ளி பட்டியலையும் எடுத்து பார்த்தாலே தெரியும் குற்றங்கள் எப்படி இருக்கு, பாலியல் குற்றங்கள் எவ்வளவு
இவ்வளவு கஞ்சா இவ்வளவு போதை இருந்துச்சு.
இல்ல சார், அதெல்லாம் ஏத்துக்கிறேங்க.
நடந்திருக்கு அப்படின்றது.
கஞ்சா போதை இதெல்லாம் அதிகமாயிடுச்சு, இதுக்காக நாங்களே விழிப்புணர்வு நாங்க.
கஞ்சாவை எலி தின்றுச்சுன்னு சொன்னோம் எங்க ஆட்சியில.
இல்ல சரி, மக்கள் பிரச்சனைகள் ஒரு பக்கம் இருக்கு, அதை பேசுறதுக்கு தான் சட்டமன்றம் இருக்கு.
சரிங்க, இல்ல இல்ல
சட்டமன்றத்திலேயாவது நம்ம பேச விடுறோமா மக்கள் பிரச்சனைகளை? அங்கேயும் பேச விடுறது இல்லையே.
கண்டிப்பா பேச.
எதிர்கட்சிகளை காமிக்கிறது இல்லை, அவங்க பேசுறத நேரலையே துண்டிக்கிறோம்.
எதிர்கட்சி தான் வெளிநடப்பு பண்ணிடுறீங்களா, அப்புறம் எப்படி காமிக்கிறது? வெளிநடப்பு நம்ம நின்று பேசணும்ல,
நீங்க பேச விடுறதே இல்லையே. நீங்க பேச விடாதப்போ அங்க
இன்னைக்கு காலை உசிலம்பட்டி
பேசணும்ல, ஏன் நின்று பேசாம
எதிர்கட்சிகளிலிருந்து என்ன பயம்?
முத்துக்குமார் கொலை
இருக்கீங்க
நீங்க
செய்யப்பட்டிருக்கிறார், பேச முடியல இன்னைக்கு.
சார்?
இல்ல ஒண்ணுமே பண்ண, அதாவது எந்த ஒரு வளர்ச்சியும் கொடுக்காம வெறும் வெற்று விளம்பர பெருமைகளை மட்டும் பேசுறதுக்காக எதிர்கட்சிகள் உட்காரணுமா அப்படின்னு கேள்வி கேட்கறாங்க.
இன்னைக்குமா இன்னைக்கு ஒரு சமூக வலைதளம்னு ஒண்ணு இருக்குங்க, சமூக வலைதளம்னு ஒண்ணு இருக்கு. இன்னைக்கு நம்மளால் நம்ம வந்து காவல்துறைக்கு நேரடியா போகலனாலும் அந்த சமூக வலைதளம் இன்னைக்கு நிறைய பாதுகாப்பு கொடுக்குது. இவர் சார் சொல்ற மாதிரி
சமூக வலைதளம் பாதுகாப்பு கொடுத்திருக்கா? யாருக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்குன்றீங்க?
சமூக வலைதளம் இப்போ
அப்ப முதலமைச்சர் வேண்டாம் நம்மளுக்கு, ஸ்டாலின் வேண்டாம், சமூக வலைதளம் வச்சுக்கிருவோம்.
சார் இங்க பாருங்க, ஒரு குற்றங்கள் வந்து காவல்துறையிலே எடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், சமூக வலைதளத்து மூலமா இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில இருக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பா காவல்துறை மூலயமா அது எப்படியோ போய் அங்க போய் சேர்ந்துருது. அவங்க பாதுகாப்பு நமக்கு கொடுக்க
காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்றத பேசுறதுக்கு தான்
அதானே பிரச்சனை.
சார். என்னைக்கோ ஒரு நாள் நடக்கும்.
சட்டமன்றத்துல ஒரு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்தாங்க அப்படின்னா அதை ஏத்துக்கிறது இல்ல சபாநாயகர். இதுதான் ஜனநாயகமா?
இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி நான் சொல்லுவேன். அதிமுக வந்தா திமுக, திமுக வந்தா அதிமுகவை குறை சொல்றது, அதிமுக வந்தா திமுகவை குறை சொல்றது.
யாருடைய காழ்ப்புணர்ச்சி?
இது மக்களை வந்து இன்ன வரைக்குமே ஒரு ஓட்டு வங்கியா மட்டும் பார்க்கக்கூடிய
இல்ல, அது என்ன இல்ல சட்டப்பேரவை என்ன விளையாட்டு இடம்னு நினைச்சீங்களா? மாத்தி மாத்தி குறை சொல்லிக்கிறதுக்கு? நடக்கிறத கேக்குறாங்க, மக்கள் பிரச்சனைகளை எடுத்து பேசுறாங்க, அதுக்கு ஒரு அனுமதி மறுக்கப்படுது அப்படின்னா அங்க என்ன ஜனநாயகத்தை நம்ம
நின்னு ஃபேஸ் பண்ணலாம்ல,
இன்னைக்கு ஃபுல்லா சஸ்பெண்ட் மீட்டிங்ல, இன்னைக்கு
பார்க்க முடியுது?
நின்னு ஃபேஸ் பண்ணலாம்ல.
நீங்க
சஸ்பெண்ட் மீட்டிங்ல இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா,
அங்கதான் வெளியே வந்து பேசுறீங்கல்ல, வெளியே வந்து பேசுறீங்கல்ல.
வெளியில வந்து பேசுறது யார் வேணா எங்க வேணா பேசிக்கலாம். உள்ள மக்கள் எதுக்கு தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சிருக்காங்க? உள்ள சட்டசபையில போய் நம்மளோட பிரச்சனைகளை பேசணும்
இன்னைக்கு ஃபுல்லா சஸ்பெண்ட் மீட்டிங் ஒரு நாள் ஃபுல்லா.
குறைகள் கேட்கப்படவில்லை என்றது வந்து நான் அதுக்கு ஒத்துக்கல.
அப்படின்றதுக்காக தான் மக்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சிருக்கிறாங்க.
குரல்
நீங்க வெளியே போய் பேசிக்கலாம்னு சொல்றது என்ன நியாயம்?
இல்ல, வெளியே வந்து பேசாம இல்ல, பேசதானே செய்றீங்க. எதுக்காக நீங்க வெளிநடப்பு பண்ணீங்கன்றது
ஏங்க சட்டமன்றம் எதுக்குங்க இருக்கு?
வெளிநடப்பு பண்றீங்க அப்படின்னா நீங்க அங்க யாருடைய குரலையுமே அங்க பேச விடுறதே இல்லை, அனுமதிக்கல.
அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க இல்ல இல்ல அப்படியெல்லாம்
ஜனநாயகத்தோட குரல் வரைய நெருக்கிறீங்க அப்படின்றதுக்கு ஏதோ ஒரு
சபாநாயகர் வந்து
கிடையாது.
எதிர்ப்பு காமிக்கணும் இல்லையா?
அதை நான் ஏத்துக்கவே மாட்டேன். அதெல்லாம் வந்து இவங்க பேசுறதுக்கு
எதை ஏத்துக்க மாட்டீங்க? சரி, உங்க பாயிண்ட்டுக்கே வர்றேன். அப்போ நீங்க சொல்றபடி எல்லாமே அங்க சரியாதான் இருக்கு அப்படிலாம் பேசுறதுக்கு அனுமதி கொடுக்காமலாம் இல்ல அப்படின்னா எதிர்கட்சிகள் பேசுறது ஏன் நம்ம காமிக்கிறதே இல்லை
நேரலை
சரி, இப்ப
நேரலையில?
காட்டுறது இல்லை.
இருக்கக்கூடிய கட்சி அவங்களுக்கு வந்து பிரதானமா அவங்களுக்கு இடம் இருக்குன்றது அது அக்செப்டன்ஸ் தான். பட் இவங்க பேசுற அளவுக்கு அதுக்குள்ளேயே தான் நம்ம தான் அங்க ஒரு கலப்படம் பண்ணிடுறோம்ல, அப்போசிட் சைட்ல
இல்ல
அனுமதியை கொடுக்க என்னங்க பண்ண முடியும்?
கலப்படம் பண்ணிடுறீங்கல்ல.
இல்ல நம்ம என்ன சொல்றோம், நாடாளுமன்றத்துல எதிர்கட்சிகளை பேச விடுறதில்ல அப்படின்ற குற்றச்சாட்டை வைக்கிறோம். இங்க சட்டசபையில நீங்க அதே தானே பண்றீங்க.
அப்படிலாம் இல்லைங்க, நீங்க அப்படி நினைச்சுக்கிறீங்க. ஆனா சட்டசபையில பேச அப்படி எடுத்துக்கிட்டா அது அவங்கவுங்களுடைய மனோபாவத்தை பொறுத்தது, அது அவங்கவுங்க மனோநிலையை பொறுத்தது.
நமக்கு வந்தா ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி, அந்த மாதிரியா? சோ நம்ம எதிர்கட்சியா இருக்கிறப்போ நம்மள பேச விடல பார்லிமெண்ட்ல, நம்ம அதுக்கு சண்டை போடுறோம்.
நம்மளுடைய கருத்துக்களை எங்க உங்களை வந்து ஒரு எம்எல்ஏவா மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்கிறப்ப நீங்க நின்று போராடி தானே ஆகணும்.
அதே தானே எம்பிக்களுக்கும். நம்ம மட்டும் ஏன் வெளிநடப்பு பண்ணிட்டு வெளிநடப்பு பண்ணிட்டு வர்றோம்?
போராடுங்கிற நான் தப்பு இல்லை, அவங்க பண்ணாலும் தப்பு தப்பு தான்.
அதுதான் எம்பிக்கள் ஏன் போராடலன்னு நான் கேக்குறேன்.
போராடலைங்கிறதுனால தான் நான் போராடுங்கிறேன். நான்
அப்ப நம்மளே போராடல, அதுக்கு போராடி பண்ணா நீங்க இன்னைக்கு என்ன பண்ணிருக்கீங்க? எதிர்கட்சி உறுப்பினர்களா நீங்க என்ன பண்ணிருக்கீங்க இன்னைக்கு சட்டசபையில சொல்லுங்க?
சஸ்பெண்ட் மீட்டிங் இன்னைக்கு
என்ன
பேசணும், மக்களுக்காக மக்கள் பிரச்சனை நின்னு பேசுறதுக்கு போராடுறாங்க. நம்ம என்ன பண்ணோம் சட்டசபையில இன்னைக்கு?
மக்கள் பிரச்சனை பேசுறதுக்கு அதிகப்படியா அவங்களே பேசுறாங்கல்ல, உங்களுக்கும் நேரங்கள் கொடுக்கறப்ப நீங்க அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.
மக்கள் இல்ல, மக்கள் இன்னைக்கு அமைச்சர்களோட உரையும் இல்ல துணை முதலமைச்சரோட உரையெல்லாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அங்க மக்கள் பிரச்சனைங்கிறது எதுவும் இல்லை.
அதுக்காக அப்போஸ் பண்ணீங்கன்னா அங்க ஒரு கலப்படம் தான் நடக்குது.
பெரும்பான்மையா என்ன இருக்கு அப்படின்னா அவங்க திராவிட மாடலை பத்தி அவங்க பெருமை பேசிக்கிறதா அங்க இருக்கு. அதை கேட்கறதுக்கு தான் எங்க எதிர்கட்சிகள் உட்கார்ந்துருக்காங்களா அப்படின்னு எதிர்கட்சி உறுப்பினர்கள் கேட்கறாங்க. மக்கள் பிரச்சனைகளை கேட்கணும் அப்படின்னு எந்திரிக்கிறப்போ அதுக்கு நீங்க அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, குரல் வலையை நெரிக்கிறீங்க அப்படின்றாங்க. அதை தான் பண்றோம்.
இல்ல, அது நான் ஏற்க மாட்டேன். கண்டிப்பா வந்து அவங்களுக்கு டைம் கொடுக்குறாங்க. இவங்க ஏன் அதை
இல்லைம்மா, 2 மணி
டைம்
யூட்டிலைஸ் பண்ணிக்கலன்ற
நேரம் பேசின 2 மணி நேரம் பேசியிருக்காங்க.
கவன ஈர்ப்பு தீர்மானத்தை
ஆனால் அதை 20 நிமிஷம் தான் காமிச்சிருக்காங்க. அதெல்லாம் தவறு இல்லையா?
அப்போ சட்டசபையில என்ன நடக்குது? மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் தான் மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு உள்ள போறாங்க.
மக்கள் பிரச்சனை பேசுறதுக்கு தானே அங்க இருக்கிற உறுப்பினர்களே இருக்காங்க. மக்கள் பிரச்சனை பேசலன்னா பரவாயில்ல.
மக்கள் பிரச்சனைகளை பேசுறது இல்லையே அங்க யாரும்.
உங்களால தானம்மா பிரச்சனையை, உங்க ஆட்சியில் வர்ற பிரச்சனையை
கூட்டணி கட்சி உறுப்பினர்கள் மக்கள் பிரச்சனையை பேசினாலே
சார்
எதிர்த்து
அங்க மட்டம் தட்டப்படுறாங்க.
இங்க பாருங்க, எங்கள் ஆட்சி உங்கள் ஆட்சின்றத நம்ம எல்லாமே அந்த கேட்டகரிக்கு உள்ளதான் இருக்கும்.
கேட்பதற்கு அங்கே உரிமை இல்லையே. இல்லை இல்லை, திமுக ஆட்சி திமுக ஆட்சி தான்.
அவங்க அந்த ஆட்சிக்குள்ளதான் நம்ம இருக்கிறோம்
திமுக ஆட்சி எப்படி நான் எங்கள் கட்சியினுடைய ஆட்சியாக எடுத்துக்க முடியும்? அதான் திமுக ஆட்சி தான்.
சார். இன்னைக்கு மக்கள் பிரச்சனையை திமுக பேசாம இன்னைக்கு இவ்வளவு நல்ல திட்டங்கள் நடந்திருக்கு,
எங்க
நலத்திட்டங்கள் என்ன இருக்கு
நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு.
நடந்திருக்குங்கிறீங்க?
ஏமா?
எங்க நடந்திருக்கு?
நான் பாலியல் குற்றத்துக்கும்
எங்க நடக்கலங்க?
ஒரு திட்டம் சொல்லுங்க.
இல்ல எங்க
நீங்க
கொலையை பத்தி
சரி, சரி,
கேளுங்க.
பேசிட்டு இருக்கோம்.
4 ஆண்டுகள்ல மக்களுக்கு பண்ண நலத்திட்டங்கள் என்ன?
ஏங்க, நாங்க கறவை மாடு கொடுத்தோம், ஆடு கொடுத்தோம், கோழி கொடுத்தோம், தாலிக்கு தங்கம் கொடுத்தோம், லேப்டாப் கொடுத்தோம், அதை நிப்பாட்டிட்டீங்க.
ஒரு 4 சொல்லுங்க பாப்போம். 4 ஆண்டுகள்ல
என்ன நடந்திருக்கு இப்போ
இல்ல, 4 ஆண்டுகள்ல மக்களுக்கு பண்ண நலத்திட்டங்கள் 4 சொல்லுங்க, பட்டியலிடுங்க.
சொல்லுங்க பாப்போம்.
ஏங்க, பெண்களுக்கு வந்து 1000 ருபீஸ் கொடுத்துருக்காங்க.
எவ்வளவு பேர் கொடுக்குறீங்க?
ரெண்டாவது பயணச்சீட்டு, பயணம் வந்து ஃப்ரீ பண்ணியிருக்கோம், பயணம் ஃப்ரீ பண்ணியிருக்கோம்.
1000 ரூபாய் கொடுத்தீங்கம்மா,
ஸ்கூல்ஸ் எஜுகேஷன்ல எல்லாம் வந்து இல்லைங்க, எஜுகேஷன் வந்து நல்லா இருக்குங்க.
1000 ரூபாய் 1000 கோடி ஊழல் பண்ணிருக்கீங்கம்மா வரி ஏய்ப்புல, டாஸ்மாக் வரி
இப்போ எஜுகேஷன் நல்லா இருக்கு. அதே மாதிரி மக்களுடைய
மேடம்,
ஏய்ப்பு.
குறைகள் வந்து கேட்கப்படுது.
8ஆம் வகுப்பு குழந்தைக்கு 3ஆம் வகுப்பு பாடத்தை படிக்க தெரியல அப்படின்றதான் இப்ப இருக்கிற தமிழ்நாட்டு குழந்தைகளோட நிலைமையா இருக்கு.
இப்ப
இதுல
11,000
இல்லைங்க,
எஜுகேஷன் எப்படி நல்லா இருக்குன்றீங்க?
மாணவர்கள் +2 தமிழ் எக்ஸாம் எழுதல.
இல்ல கல்வி வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே கல்வி வந்து சரியா இல்லைங்க. இதுதான் உண்மை.
எங்க அப்படிலாம் இல்லைங்க, எங்க ஆட்சி நல்லா இருந்துச்சுங்க.
நீங்க முதல்ல இருந்து சொல்லுங்க. இப்ப இந்த நீங்க நம்ம ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகள்ல
இப்ப +2 தேர்தல் 11,000
இல்ல நான் என்ன சொல்றேன்,
நம்ம என்ன பண்ணோம்?
மாணவர்கள் தமிழ் பரீட்சை எழுதல.
அதாவது இத்தனை வருஷம் படிக்காதவங்க
இல்ல, நீங்க சொன்ன 4 திட்டங்கள் நான் சொல்ல சொன்னேன். அதுல நீங்க சொன்னது ரெண்டே ரெண்டு தான். இந்த இலவச பயணமும் 1000 ரூபாயும். 4 ஆண்டுகளா இந்த இரண்டை மட்டும்தான் நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
கல்வி கல்வி எஜுகேஷன் வந்து நமக்கு நல்லா தானே இருக்கு.
அதுக்கு மேல எதுவுமே செய்யல
இப்போ எஜுகேஷன்
என்ன பண்றது விஷயம்? நாங்க லேப்டாப் கொடுத்தோம், லேப்டாப்
அப்படின்றதுதான் அங்க உண்மை.
என்ன குறை கண்டீங்க?
நிப்பாட்டிட்டீங்க, லேப்டாப் ஏங்க, இந்த ஆண்டு +2 தேர்தல் தமிழ் பரீட்சை எழுதுறதுல 11,040 பேர் பரீட்சை எழுதவே இல்லைங்க.
என்ன குறை கண்டீங்க? என்ன குறை கண்டீங்க?
ஏன் வரல? இதான் கல்வி லட்சணமா?
இடைநீற்றல் அதிகமாயிருக்கு, குழந்தை திருமணங்கள் அதிகமாயிருக்கு. எத்தனை பேர் பாதியிலே கல்வியை நிப்பாட்டிட்டு குழந்தை திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. சோ அதெல்லாம் நம்ம பார்த்து அவங்கள கூட்டிட்டு வர வேண்டியது கடமை, நம்ம கடமை. அதெல்லாம் நம்ம பண்றது இல்லையே. இதுல எங்க இருந்து கல்வி மேம்பட்டிருக்குன்னு சொல்றீங்க?
ஏன் அரசு இப்போ முன்னெடுக்க தானே செய்யுது. நம்ம எடுத்த உடனே இங்க பாருங்க, 10 வருஷம்
24 மணி நேரம் மத்திய அரசினுடைய எதிர்ப்பு போக்கை மட்டும் நீங்க பாக்குறீங்க. நடக்காத ஒண்ணுக்கு விவாதம் பண்றீங்க,
நிதி தரல, நிதி தரல, நிதி தரல.
சார் அத ஆஹா,
போராட்டம் பண்றீங்க, ஆர்ப்பாட்டம் பண்றீங்க. ஆனா மக்கள் நலனை பத்தி சிந்தனையே இல்லையே உங்களுக்கு.
மக்கள் நலனை பத்தி சிந்தனை இல்லாம தான் இன்னைக்கு வந்து மக்கள் இவ்வளோ நல்லா இருக்காங்களா சொல்லுங்க?
அவதிப்படுற
எங்க நல்லா இருக்காங்க?
கேட்கலாம், கேட்கலாம்,
நல்லா இருக்காங்களா?
நீங்க முரசொலி,
பேசலாம். அடுத்த சுற்றுல
வேதனையில இருக்காங்க. நீங்க
நீங்க இவங்க வந்து முரசொலி
பேசலாம்,
ரேஷன் கடையில போனா அரிசி இல்லை, சர்க்கரை இல்லை, கோதுமை இல்லை, பருப்பு இல்லைன்னு இருக்கான்.
பத்திரிகையும் சன் டிவியும் கலைஞர் டிவியை தவிர வேற எந்த டிவியும் பார்க்கறது இல்லை போல இருக்கு. தயவு செஞ்சு மற்ற பத்திரிகையை பாருங்க, மற்ற சேனலை பாருங்க,
யாருங்க சார்? சரிங்க
பேசலாம், பேசலாம். அடுத்த சுற்றுல பேசலாம்.
மக்கள் படுற அத்தனை அவதியும் உங்களுக்கு தெரியும்.
சார், நல்ல விஷயங்களை நம்ம குற்றங்களை சொல்றப்ப நல்ல விஷயங்களும் ஏத்துக்கணுங்க. கட்சின்றது நீங்க
இல்லையே, நல்ல விஷயம் இருந்தாலும் சன் டிவி
நல்ல விஷயம் என்ன,
பொதுவாக பேசுறப்ப நீங்க
அதை பேர்ல வரும்.
நல்ல விஷயம் என்ன இருந்திருக்கு அப்படின்றத
அதையும் ஏத்துக்கணும்.
இல்லைங்களே நல்ல விஷயமே.
கேட்கலாம், கேட்கலாம்.
ஒரு நல்ல விஷயம் ஒன்றுன்னு பார்த்தீங்கன்னா அந்த இது மட்டும்தாம்மா, அந்த காலை உணவு மட்டும்தாம்மா நல்ல விஷயம்.
நன்றி, கருத்துக்கு நன்றி. திரு செங்கை பத்மநாதன்.
அதை நான் மறுக்கலமா, ஓ அது இன்டர்நேஷனல் லெவலில் பெஸ்ட்டுமா.
காலை உணவு அது தி பெஸ்ட் இல்லைங்களா? அது இல்லைங்களா?
ஆனால் அந்த ஒன்றை சொல்லி 99 விஷயங்கள் பாதிக்குதம்மா.
ஓகே, அடுத்த சுற்றுல அவங்க பதில் சொல்லட்டும். தமிழச்சி, இப்போ நம்ம பார்த்தோம், இப்போ சாரு சொன்ன மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்களா எதிர்கட்சிகள், அதாவது வேற பொதுமக்களாகட்டும், எதிர்கட்சி உறுப்பினர்களாகட்டும், இல்லை அரசியல் தலைவர்களாகட்டும், ஒரு ஏன் உதவி காவல் ஆய்வாளர் அவரே சொல்றாரு, ஓய்வு பெற்றவர், அரசுக்கு எதிராக ஒரு திட்டத்தை இந்த மாதிரி நடக்குது, ஒரு குற்றம் நடக்குது அப்படின்னு அந்த குற்றத்தை வெளிப்படுத்தினாலே கொலை தான் அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்களா?
இல்லை, அப்படி அவங்க எடுத்துக்கிறாங்க. ஏன்னா அவங்க எதிர்கட்சியினுடைய இல்லை, அவங்க அப்படியே எடுத்துக்கிறாங்க.
அப்ப நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
இப்போ இன்னைக்கு நம்மளுடைய கான்செப்ட் என்னன்னா, காவலர்களுக்கு நம்ம தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லைங்கிறது தான்.
இல்ல, அதை தான் நான் கேட்கிறேன். அப்ப காவலர்கள், அவரும் ஓய்வு பெற்ற ஒரு காவலர் தான். இப்ப கொலை செய்யப்பட்ட ஒரு வாரத்துல மதுரையில மட்டும் அவங்க 2 பேருமே கஞ்சா போதையை தட்டி கேட்டவங்க தான், கஞ்சா விற்பனையாகட்டும் தட்டி கேட்டவங்க தான் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ இந்த மது விற்பனையாகட்டும் கஞ்சா விற்பனையாகட்டும் அரசுக்கு எதிரான ஒரு குற்றங்களை வெளிப்படுத்தினாலே கொலை தான் அப்படின்ற ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்களா?
இல்லை, கண்டிப்பாக அது வந்து உண்மையாலுமே நான் வருத்தத்தை தெரிவிக்கிறேன். அது கொலை அப்படிங்கிறது கண்டிப்பா அப்படியும் சொல்ல முடியாதுங்க.
இல்ல ஆமாவா இல்லையா? அதுக்கு பதில் வரலையே.
இப்போ ஒரு செயின் வந்து அறுக்க போறான் அப்படின்னா அவன் கையில வந்து கத்தி வச்சிருப்பான். இந்த காவலர்கள் போய் பிடிக்கிறாங்கன்றப்ப அதுக்காக வந்து இவங்க பிடிக்கிறப்ப டே நில்லுடா அப்படின்னு பிடிக்கிறப்ப அவன் கையில இருக்க அந்த கத்தியை நம்மள எதுனா பண்ணுவான் அப்படிங்கிற அந்த அந்த ஒரு இதுவும் இருக்குல்ல, அவங்களுக்கு அந்த பயமும் இருக்குல்ல.
இல்ல போலீஸ்காரங்கள அப்ப பிடிக்க கூடாது, பயந்துட்டு இருக்கணும் அப்படின்றத சொல்ல வர்றீங்களா?
இல்ல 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 போலீஸ்காரங்க பிடிக்கிறதுக்கு இல்ல, பிடிக்கிறாங்க. அவங்களே தனக்கு பாதுகாப்பு இல்லாம தானே போய் பிடிக்கிறாங்க. அவங்க தான் உயிரை பணையம் வச்சு தானே பிடிக்கிறாங்க.
இல்ல அப்ப கஞ்சா வேட்டை நடத்துனதெல்லாம் பொய்யா? அவங்களும் வச்சுட்டு தானே இருந்திருப்பாங்க. இல்ல ஒரு இதுக்கு இவ்வளோ ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறீங்களே.
உண்மையாலுமே இந்த கஞ்சா போதை இதுக்கெல்லாம் ஒரு குற்றவாளி பிடிக்கப்படுறாங்கன்னா கண்டிப்பா வந்து தண்டிக்கப்பட வேணுங்க. அது யாரா இருந்தாலும் சரி.
இல்ல அப்ப கஞ்சா போதை விற்கிறவங்களாம் பிடிக்கிறாங்கல்ல, பிடிக்கிறதா சொல்றீங்கல்ல, அப்ப அது பொய்யா?
ம்,
அவங்களும் கத்தியெல்லாம் வச்சிருக்க மாட்டாங்களா? அப்ப காவலர்களை தாக்க மாட்டாங்களா?
அதுதான் சொல்றேன், காவலர்களுக்கு பாதுகாப்பு இல்ல. இன்னைக்கு இல்ல, என்னையில இருந்துமே இல்லைங்க. இன்னைக்கு நம்ம புதுசா ஒரு
அப்படி சொல்லாதீங்க, என்னைக்கு
இல்ல
பிம்பம் வேண்டாம்.
இல்லை சொல்லாதீங்க.
நீங்க ஏன் பொதுவாக்க
இல்ல நான்
திமுக ஆட்சியில இல்ல.
பாக்குறீங்க?
இல்ல நான் என்ன கேட்கிறேன், இல்ல பொதுவா விடுங்க.
இல்ல நீங்க எப்ப பார்த்தா எல்லாத்தையுமே எப்பவுமே இல்லைன்னு பொதுவாக்க பாக்காதீங்க.
இல்ல நான் கேட்கிறேன், ஒரு காவலர் இப்ப சொல்ற சார் சொன்னாரு, மன அழுத்தத்தினால வந்து 46 பேர் வந்து சூசைட் பண்ணிருக்காங்க கடந்த வருடத்துலன்னு சொல்லிட்டு சார் வந்து ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணாங்க. இந்த மன அழுத்தம்ன்றது இந்த 4 வருஷத்துல வந்ததா இல்ல இதுக்கு முன்னாடி இருந்ததா? மேபி வந்து அவங்க அரசியல்
இந்த 4 வருஷத்துல வந்து நிறைய வந்திருக்கு அப்படின்றத இங்க குற்றச்சாட்டே.
நிறையங்கிறத நீங்க சொல்லிருக்கீங்க சார்.
ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரே ஒரு கேள்விமா, ஒரே ஒரு கேள்விமா.
இல்ல இல்ல இதை முடிச்சிடுங்க, இதை முடிச்சிடுங்க.
சரி நான்
திண்டுக்கல் சுற்றுப்பயணம் நான் போன வாரத்துல அப்போ ஒரு கள்ள சாராயம் விற்கிறாங்கம்மா
இல்லைங்க, இல்ல இதை நான் முடிச்சிடறேன், இதை பினிஷ்
பேசட்டும் பேசட்டும் பேசட்டும், அவங்க
இல்லைங்க, நான் இதை
மதுக்கடை.
நேரத்துல அவங்க பேசட்டும்.
முடிச்சிடுறேன். மன அழுத்தம் அப்படிங்கிறது மேபி அவங்க அரசு துறையில வந்து அவங்களுக்கு இருந்திருக்கலாம். அவங்களுக்கு தன்னுடைய உரிமையை பேசக்கூடிய வாய்ப்பை முதலமைச்சர் கொடுக்கணுன்றது நாங்களே ஒரு
அப்ப அரசு துறையில இல்ல, அரசு துறைனா அந்த துறைக்கு தலைவர் யாரு?
முதலமைச்சர் தான்.
அப்ப அங்க இருந்து வர்ற அழுத்தம் தான் இங்க வருது அப்படின்றீங்களா?
இல்ல இல்ல அதை தான் சொல்றேன் நானு.
அப்ப நீங்களே ஒத்துக்கிறீங்க.
இல்ல அதைத்தான் நான் சொல்றேன். அவங்களுக்குன்னு ஒரு அசோசியேஷன் கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வாதம். இது நான் முதலமைச்சருக்கே நான் தனியாவே பெட்டிஷன் கொடுத்திருக்கேன், அவங்களுடைய மன அழுத்தத்தை ஷேர் பண்றதுக்கு.
இல்ல அந்த அழுத்தம் எதுக்கு வருது? கவுன்சிலரோட கணவர் கொடுத்த அழுத்தமா? இல்ல மாவட்ட செயலாளர் கொடுத்த அழுத்தமா?
இல்ல அவங்களுக்கு பணி சுமைகள் கொடுப்பாங்க. நீங்க இது இல்ல இல்ல பணி சுமைகள் வந்து அதிகங்க காவலருக்கு.
இல்ல மாவட்ட செயலாளர் கொடுத்த அழுத்தமா திமுகவோட?
நம்ம எல்லாம் இன்னைக்கு ஏதோ பேசுறோன்றதுனால பேசலாம். பணி சுமை உண்மையாலுமே காவலர்களுக்கு உண்மையாலுமே அதிகம். அதனுடைய மன அழுத்தம்
அப்ப பணிச்சுமை அதிகம்னா அதை குறைக்க வேண்டியதும் அரசு தான். அப்ப அவ்வளோ ஒரு காலி பணியிடங்கள் இருக்கு, அதெல்லாம் நிரப்பாம காவலர்களுக்கு பணிச்சுமை சுமைக்கு மேல சுமை கொடுத்துட்டு இருக்கிறது அப்ப அரசு தானே.
அதிகப்படியா வந்து காவலர்களை எடுக்கணும். அதை ஃபில் பண்ணணும்னு நானுமே சொல்றேன், அதை ஃபில் பண்ணணும், ஃபில் பண்ணணும்.
அப்ப அதுக்கும் காரணம் அரசா தானே இருக்க முடியும்.
நானுமே அரசை அந்த கேள்வி கேட்கிறேன், காவலர்களை வந்து ஃப்ரீயா விடுங்க, நிறைய மன அழுத்தம் வேண்டாம், நமக்கு இருக்கிற இடத்துங்களை ஃபில் பண்ணுங்கிற நானுமே அதைத்தான் சொல்றேன்.
ஃபில் பண்ணா நீங்க சொல்ற மாதிரி தான், ஃபில் பண்ணாம இருக்கிறதுனாலதான் இவ்வளவு ஒரு சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இருக்கு அப்படின்றத நீங்களே ஒத்துக்கிறீங்க.
இல்ல இதனால கிடையாது, இதுவும் ஒரு காரணமாக வைத்துக் கொள்ளலாம்.
அப்ப சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டியது காவலர்கள் தான். அங்கேயே போதுமான காவலர்கள் இல்ல அப்படின்னா அப்ப அங்க குற்றங்கள் நடக்க தானே செய்யும், சட்டம் ஒழுங்கு சீர்கெட தானே செய்யும்.
சட்டமன்றம் கிடையாதுங்க. நீங்க பொதுவாகவே நான் வந்து இப்போ ஒரு மக்களின் பிரதிநிதியா பேசுறேன். பொதுவாகவே நீங்க நைட் டைம்லாம் போனீங்கன்னா காவல் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு 2 பேர் இருப்பாங்க. நானுமே கேட்பேன், ஏன் சார் திடீர்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா? இல்லம்மா ஆட்கள் இல்லை. ஆட்கள் இல்லைன்றது ஒரு குறை. அதை வந்து முதலமைச்சர் தான் நிவர்த்தி பண்ணி வைக்கணும், அதுல மாற்று கருத்து கிடையாது. நான் என்ன சொல்றேன், இவ்வளவு பிரச்சனைகள் மத்திய மன அழுத்தத்தில் இருக்காங்கன்னா அவங்களுடைய குறைகளை கேட்பதற்கு ஒரு அசோசியேஷன் முதலமைச்சர்.
சரி, நீங்க மன அழுத்தத்தை பத்தி பேசுறீங்க.
கள்ளத்தனம், ஒரே ஒரு நிமிஷமா, கள்ளத்தனத்துல விற்கிறாங்கம்மா கடை. டாஸ்மாக்ல இருந்து பொருள், அந்த பொருளுக்கு இரும்பு ஷீட்டு போட்டு கடை போட்டிருக்காங்கம்மா.
கேக்
எய்தாப்புல சால்னா கடைக்கு
சார் அதெல்லாம் வந்து அதெல்லாம் நான் வந்து
பேசலாம், கேட்கலாம் கேட்கலாம் கேட்கலாம்.
அப்ப போலீஸ்க்கு தெரியாதா? கட்சிக்காரர்களுடைய அழுத்தம் தான் போலீஸ் செயல்படலை.
இப்போ இல்ல நான் என்ன சொல்றேன், இல்ல என்னோட கேள்வி ஒரு கேள்வி
அது இல்ல இல்ல கட்சிக்காரன் சொல்றீங்கல்ல. இல்ல ஒரு விஷயம் எனக்கே நடந்ததுங்க. பட் சார் சொல்றாரு, அதை மறுக்கிறேன். ஏன்னா எனக்கு ஒரு பிரச்சனை, அப்போ கட்சிக்காரர்கள் வந்து அவங்க
இல்ல, இப்போ நான் என்னோட கேள்வி, உள்வாங்கிக்கோங்க, அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க, நேரம் குறைவா தான் இருக்கு.
இல்லை இதை முடிச்சிடுறேங்க, இதை ஒரே 1 மினிட் தான். அப்போ எனக்கு ஆப்போசிட்டா வந்து இதே கட்சிக்காரர்கள் வராங்க, இவங்க சொல்ற அந்த பெட்டிஷன் எடுக்கக்கூடாதுன்னு. ஆனா அங்க இருந்து ஃபோன் வந்து கட்சிக்காரர்களா யார் வந்தாலும் நீங்க அக்செப்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நீதி வழங்கப்பட்டுச்சு. ஸோ அதனால அவர் சொல்ற
நீங்க அப்படியெல்லாம் இங்க நடக்கவே இல்லை. சார் சொன்ன மாதிரி
இல்ல எனக்கு வழங்கப்பட்டுச்சு.
சினிமால
அவர் சார் சொன்னாரா என்னன்னு தெரியல, பட் எனக்கு வந்து இல்ல இல்ல எனக்கு பின்னாடி எந்த கட்சிக்காரருமே இல்லைங்க.
உங்களுக்கு பின்னாடி கட்சிக்காரங்க இருக்கிறாங்களா அப்படின்றது அது உங்களுக்கு தான் வெளிச்சம். இல்ல பொதுமக்களுக்கு அப்படி நடக்கிறது இல்ல.
நீங்க வந்து டேட்டாஸ் எடுத்தீங்கன்னா 100% எந்த கட்சிக்காரங்களும் என் பின்னாடி இல்லை. நான் மக்கள் சப்போர்ட்டர்ஸ்
நீங்களே திமுக ஆதரவு நபர் தானேம்மா,
இல்ல பொதுமக்கள் என்ன சொல்றாங்க இப்ப பொதுமக்கள் ஒரு
கண்டிப்பா கிடையாது
உங்களுக்கு கண்டிப்பா யாரும் வரமாட்டாங்க,
இந்த
இல்ல இல்ல
உங்களுக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க.
ஆட்சியில சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குன்னு சொன்னீங்கனாலே நீங்க திமுக தான்.
சார். அது நீங்க நினைச்சிட்டீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது.
நீங்க
இல்ல இல்ல இப்ப என்னோட அந்த ஒரு கேள்வியை மட்டும் உள்வாங்கிக்கோங்க, அதுக்கு மட்டும் பதில் சொல்லிருங்க. இப்ப பொதுமக்கள் ஒரு புகார் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த புகாரை எடுக்கிறது இல்ல காவலர்கள். அப்படியே எடுத்து அது மேல ஒரு நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னாலும் மேலிடத்துல இருந்து ஒரு அழுத்தம் காரணமா அந்த நடவடிக்கையும் சரியா மேற்கொள்ள முடியல. நம்ம பார்த்தோம் அண்ணா யூனிவர்சிட்டி மாணவி விவகாரத்திலே அந்த அவரே உதவி, அவர் பெரிய காவல்துறை அதிகாரி, அவரே இந்த என்னோட இந்த வழக்கை வந்து சரியா நேர்மையா நடத்த முடியல, நான் இந்த இதுல இருந்து வெளியே வந்துக்கிறேன் அப்படின்ற அவர் சொன்னதையும் நம்ம பார்த்தோம்.
அண்ணா நகர்லயும் பார்த்தோமே ஒரு சிறுமி.
இப்படி உயர் காவல் அதிகாரிகளுக்கே ஒரு அழுத்தம் இருக்கிறப்போ சாதாரண ஒரு காவலர்கள் ஒரு புகாரை கூட எடுக்க முடியாத ஒரு நிலையை தான் இப்போ திமுக அரசு உருவாக்கியிருக்கா?
இல்ல காவல்துறை வந்து கண்டிப்பா புகாரை எடுக்கணும். அது எந்த அரசு இருந்தாலும் அது தவறு. புகார்
இல்ல எந்த அரசும் ஏன் நீங்க பொதுவாவே போறீங்க? இப்ப நடக்கிறதுக்கு பதில் சொல்லுங்கன்னா
நான் மக்களுடைய பிரதிநிதியா இருக்கிறப்ப எந்த அரசு ரெண்டு அரசும் வந்தப்போ இந்த மாதிரிலாம் பண்ணிருக்காங்கன்றதான சொல்லியிருக்கோம்.
நீங்க இப்ப ஏன் இப்பதான் அது அதிகரிச்சிருக்கு அப்படின்றதுக்கான கேள்விதான் இங்க வருது.
இன்னைக்கு பாதுகாப்பு இல்லை தான் இன்னைக்கு சப்ஜெக்ட்.
என்னைக்குமே பாதுகாப்பு இல்லைங்க, என்னைக்குன்னு கிடையாது. நீங்க என்னைக்குமே பாதுகாப்பு கிடையாது. நீங்க பாதுகாப்பு
அப்படி பொத்தம் பொதுவா சொல்ல முடியாது.
இல்ல இல்ல
திமுக நீங்க எப்படி ஒரு பிரச்சனையை மடை மாத்துறாங்களோ அதே மாதிரிதான் நீங்களும்
நீ 1526 பாபர்
இல்ல இல்ல
பண்றீங்க. ஒரு
இஸ்லாமியர்களுடைய சண்டை வந்து
கண்டிப்பா கிடையாது, கண்டிப்பா கிடையாது.
கேள்வி கேட்டா அந்த கேள்வியை பொது
சொல்றீங்க, முதலாம் பானிபத்
அதாவது திமுக
உடைமையாக்கி அதை
ஆரம்பிச்சீங்க,
இப்ப சார் வந்து பட்டியலிட்டாங்க, 48 பேர் கொலை செய்யப்பட்டாங்க, வருத்தப்படுறேன் கண்டிப்பா.
பொதுவாக்கி மடை மாட்டுறீங்க.
ஆனா இது எதனால நடந்தது, அதுல உள்குத்து இருக்குதா இல்ல அது அப்பார்ட் ஃப்ரம் that கட்சி இருக்குதா அப்படிங்கிறத தாண்டி உண்மையாலுமே படுகொலை செய்யப்பட்டால் வருத்தத்தை வந்து நான் தெரிவிக்கிறேன்.
வெளிக்குத்து இருக்கா
அது எந்த அரசாக இருந்தாலும் சரி, அது திமுக அரசாக இருந்தாலும்
தற்கொலை.
பேசலாம், கேட்கலாம்.
சரி, திமுக அரசாக இருந்தாலும் சரி,
இந்த கொலைகளுக்கு பின்னாடி உள்குத்து இருக்கா இல்ல கட்சிக்காரங்க இருக்கிறாங்களா அப்படின்றத தொடர்ந்து பேசலாம், தெரிஞ்சுக்கலாம்.
எங்க கவர்னர்
கண்டிப்பா கண்டிப்பா.
கருத்துக்கு நன்றி.
மாளிகையிலே பெட்ரோல் குண்டு போட்டு போயிட்டான்.